வெளியே வா.
சுவாமி,
நமக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினால் கண்ணே, உள்ளூர் குடிமகனை அழைத்து எனக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கெல்லாம் செய்ய வேண்டும் அம்மா கண்ணே.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உன்னுடைய அக்கா தங்கை ஆறு பெண்களை அழைத்து அதற்கு பிறகு உன்னோட குடிமகனை அழைத்து எனக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கெல்லாம் செய்ய வேண்டும் கண்ணே.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
அப்படியே ஆகட்டும். அழைத்து வாருங்கள்.
வாமா, வாமா, வாமா. இது, இது, இது.
அக்கா, என்னடி அக்கா?
அடே.
யாருக்கு, யாருடி அக்கா?
இவதான் மூத்த அக்காளா?
எதுக்கு எங்களை கூப்பிட்ட?
ரெண்டு பேத்துக்கு.
ஆமா, எதுக்கு எங்களை கூப்பிட்ட? எதுக்கு நீ கூப்பிட்ட?
அவளே கெதிரி கிடந்துட்டு.
பாஞ்சாலங்குறிச்சியில் நமது மாமனார்களுக்கு ஆபத்து என்று லிகிதம் வந்ததால் நம் கணவர் பாஞ்சாலங்குறிச்சிக்கு போருக்கு செல்கிறார்.
சரி.
போருக்கு செல்வதற்கு முன்னாடி உசுரோட ஈமக்காரியம் செய்ய சொல்லி சொல்லிட்டாரு.
ஐயோ, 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 பாவி. எங்களை கட்டியிருந்தா கூட அந்த மனுஷன் நல்லா இருந்திருப்பாரு. என்னைக்கு உன்னைய கூட்டிட்டு போனாரோ, நிறைய நீ விட்டுருந்தா வத வதன்னு பெத்து போட்டிருப்பேன். அப்படி என்கிட்ட இல்லாத ஒன்றை என்ன தடியே கண்டாரு? தள்ளி நிக்கப்ப அந்த மனுஷன். என்னடா பார்த்த?
ஏதோ உங்கள்கிட்ட இல்லாதது எனக்கிட்ட இருக்குது.
என்ன இருக்கு?
அன்பு, பண்பு, பாசம்.
ஏன் எங்க கிட்ட இல்லையா?
எனக்கிட்டயே இந்த ரண்டித்தனம் பண்றீங்க.
உனக்கு தெரியுது.
என் புருஷன்ட்ட
இதுக்கு தெரியுதா?
என் புருஷன்ட்ட என்னத்த செஞ்சீங்களோ, ஏது செஞ்சீங்களோ?
எம்மா, நீ ஏழு பேரா?
ஆயாயா, அருமை. உள்ளூர் குடிமகனை அழைத்து வந்து ஈமக்காரியம் செய்யணும். உள்ளூர் குடிமகனை உடனே அழைச்சிட்டு வாங்க.
ஏ, குடிக்கு மகனே.
குடிக்கு மகனே இல்ல, குடிமகனே.
குடிமகனே.
சரக்கு இல்லைங்க, ஊம்புறதுக்கா வர நீ?
என்ன மசருக்கு வர்ற? எப்படி பயன்படுத்திட்ட பாத்தியா?
சிரிக்க வேலைக்கு என்ன வேலை? சிரிக்க போறேன் சாமி, சிரிக்க போறேன். சீமான ஆகிட்ட சிரிக்க போறேன்.
சிரிக்க போறேன் சாமி, சிரிக்க போறேன். சீமான ஆகி விட்டு சிரிக்க போறேன்.
சிரிக்க போறேன் சாமி, சிரிக்க போறேன். சீமான ஆகிட்டு சிரிக்க போறேன்.
சாமி.
பாவம்.
பாவம்.
ஐயோ.
சாமி, நல்ல வாயம் சம்பாரிச்சு நார் வாயம் தின்ன மாதிரி.
குடிமகனே.
ஏன் சாமி கூப்பிட்ட?
அப்புச்சி, அப்புச்சிக்கு செரிச்சு விடணும்.
எதுக்கு?
அப்புச்சி போருக்கு போறதா போறாரு.
நம்மளால போக முடியாதுங்க.
நீ அப்படியே போய் புடுங்கி தள்ளிடுவாங்க வா.
நீ சண்டைக்கெல்லாம் போக வேணாம்.
அது அவரு போவார், நீ எங்க போற?
அதனால உயிரோட கருமாதி காரியம் செய்யணும்.
எனக்கு நல்லா தெரியுங்க, இந்த மாதிரி பொம்பளை கட்டினா அப்புறம் உயிரோட தான் கருமாதி செய்யணும்.
அப்புறம் என்னங்கிறப்பா?
அப்ப நானு
நாங்க 7 பேர், நம்ம 7 பேர் இருக்கிறோம்.
ஐயோ
என்கிட்ட என்ன இல்ல, அவர் என்னை விட்டுட்டு அவங்க கூட போனாரு.
அவ கூட என்னைக்கு போனாரா?
இல்ல இதுல குறைச்சலா இல்ல அதுல குறைச்சலா?
எனக்கு இதுலதான் குறைச்சலா இல்ல அதுலதான் குறைச்சலா எதுலதான் குறைச்சலு?
எதுக்கு போனாரா?
சாமி நீங்க கொஞ்சம் ஒதுங்க.
நீரே அவன் நீரே புள்ளைக்கு புள்ளையா, மகனுக்கு மகனா, குடிமகனுக்கு குடிமகனா நீரே இருக்கிற.
நான் தானா?
அதனால அவர்
அட சொல்லியா, எனக்கு எதுதான் குறைச்சலு? எனக்கு எதுதான் இல்ல, எல்லாமே இருந்து ஏன் போனாரு அவரு?
எல்லாமே இருக்குது,
அதை கேட்டு சொல்லு.
வேகமா தூக்கிட்டு வந்தேன் என்ற என்ன இல்ல.
எல்லாமே இருக்குது சாமி,
அப்புறம் எதுக்கு போனாரு?
இப்ப நீ செய்யறதா இருக்குது பாரு.
இருக்குதுங்க.
இல்ல எனக்கு தான் இல்லையா?
சாமி சாமி, நீங்க பொம்பளை ஆசையே போயிடுச்சு. பணமடத்தை அடித்துண்டாட்ட கருகிறோம்.
ஐயோ ஐயோ. அட குடிமகனே, வந்த வேலையை பாரு, வந்த வேலையை பாரு.
சொல்லியா?
அப்பச்சி சண்டைக்கு போறாரு.
எல்லாமே இருக்குது. பொம்பளைய மனசு
என்ன ஓவர?
ஒவ்வொரு
என்கிட்ட இதுதான் இல்லையா? இல்ல இதுதான் இல்லையா? எதுதான் இல்ல? அட இதுதான் இல்ல.
அதுல அப்பச்சி சண்டைக்கு போறாரு. சண்டைக்கு போய் வந்தாலும் வருவாரு, வரலைனாலும் இல்ல. அவர் சண்டைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஈம காரியமெல்லாம் செய்யணும்.
உசுரோடவா அந்தக்காரருக்கா தேவருக்கா?
உசுரோட தேவருக்குது
ஐயோ ஐயோ
ஐயோ காலை, ஐயோ காலை போட்டு தள்ளி போட பாவி.
ஐயோ ஐயோ ஐயோ,
அவங்களே அழுவலே, நீயாப்பா இப்படி ரொம்ப ஒழுங்குடைய.
தேம்பி தேம்பி அழுகுற குடிமகன் பாசக்கார பையன்.
ஐயோ ஏ நீ வேட்டியா அவுக்காத அவுக்காத.
நான் என்ன சொல்லி செய்யறது, எது சொல்லி செய்யறது?
நீ ஒண்ணும் சொல்ல வேணாம், நீ பாட்டு செய்யி, யாரும் நீ ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க.
ஆமா, ஏதாவது ஒன்ன செய்து.
ஐயோ, நானும் உங்களுக்கு தான் கிளம்புற நேரத்துல தாங்க போயிருக்கீங்க.
ஐயோ என்னது தங்குறதுக்கா?
எல்லாரும் வந்தாலே நீ கடைசியா வந்து சேருவிய.
ஐயோ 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 ஜியா சினிமா ஜியா
சரிச்சிட்டியா?
என்ன இல்லைங்க. ஐயோ, என்ன அது வேற.
செய்யற வேலை கரெக்டா பண்ணுவாங்க. அப்படி அதெல்லாம் குடிமாங்க.
ஏ சாமி,
முதல் செய்யற பின்னாடி செய்யற, பின்னாடி செய்யற முன்னாடி செய்யற.
அப்படித்தாங்க. ஏ சாமி, கீச்ச வரீங்க மேய்ச்ச வரீங்க
ஆனா மேசவங்கி பண்ணியோ
நீ இப்போதைக்கு வந்து மேய்ச்ச வரைக்கும் மட்டும் பண்ணிவிடு.
கீச்ச வரீங்க.
அதுக்கெல்லாம் வேற ஆள் தோட்டத்தில் இருக்குது நந்தவனத்துல.
அதான் நேத்து நொச்சி பழத்துல பண்ணீங்கல்ல நேத்து.
சாமி, வர்ற அவசரத்துல கிண்ணி கொண்டாடாம வந்துட்டேன்.
சரி, அவன் கிண்ணியில தண்ணி தண்ணி ஊத்திக்க,
ஏதோ கிண்ணி இருந்தா கொடுங்க.
அவங்க அப்பத்தா கிண்ணி இருக்கிறத வாங்கிக்க.
என் தோலை தீட்டிக்க.
ஐயோ, நீங்க பக்கத்துல வராம சொல்லு சாமி.
ஐயோ
எனக்கு கொஞ்சம் நஞ்சம் பொம்பளை ஆசை இருந்தது
தீட்டுறதுக்கு தோல் கொண்டாந்தியா?
சாமி. அப்பா
தீட்டுறியா?
கொஞ்சம் கொஞ்சமா இருந்துச்சு.
ஐயோ, எதுக்கு உங்களோட வம்பு?
ஏ அது என்ன? ஏய் ஏய் எப்படி மகனே, அது என்ன
தண்ணி
பாவி பயில சி சி செத்தே அது செத்தே போயிரு.
அதுக்கு அவன் செத்தே போயிடலாம்.
யாரு கேக்குறா?
என்ன என்ன பாட்டெல்லாம் பாடுங்க? அட வானொலி ஜோடியா.
குரலை கத்தி வச்சுக்கிட்டு பாட்டு பாடுவாங்க. போன வருஷம் கூலி கேட்பாங்க.
அது என்னது?
நீ இங்கே கொண்டு கூடாது.
அது என்ன?
நிகழ்ச்சி நீ பேசுறது நில திட்டு இல்லாத ஒரு வாரத்துக்கு முன்னாடி அண்ணன் 500 ரூபாய் கடன் தரணுமா இல்லையா?
ஏன் ஐயோ,
இன்னைக்கு பாத்துக்க,
என்ன கூலி கேட்கிற நேரமா இது?
இப்ப கேட்டா தானே எடுத்துக்க பாரு. சாமி
வா
எல்லாம் ஒரு முன்னேற ஒரு மாதிரி தான்.
அப்பா,
ஏய்
என் மணிக்கு.
சாமி, தேங்காய் நல்லா உடஞ்சா சண்டைக்கு போயிட்டு வந்துருவாருங்க. தாறுமாறா உடஞ்சா நான் பொறுப்பு.
நீ உரைக்கிறது நல்லா வர்ற,
உடைக்கிற விதத்துல தான் இருக்குது.
ஆனா தண்ணியை உழவு விடக்கூடாது.
நாம தண்ணி விட்டு தண்ணி விட்டு
நான் பெட்டிக்காரர் ரங்கசாமியா?
என்ன
நீதான் ஒளி விட்டு அப்புறம் கையிலே எடுத்து உள்ள தள்ளிடுவிய.
துள்ளி தண்ணி கீழே உழுவ கூடாது, பாத்துக்க.
இப்பவே உழுகுது.
போச்சு.
ஏய் ஒளி விடுதா?
அப்பா அப்பா அப்பா, என்ன கீர்த்து காணும்
உழுதாலும் வாய வச்சு குடிக்கிறேன்.
எங்க இந்த அவசரம்
வேணுமா? கீர்த்து கீர்த்து
ஒரு ரூபா காசு கொடுங்க.
கொடுங்க கொல்லி காசு போடுங்க.
ஊர்ல ஊர்ல போ, ஊர்ல போ.
குடிமகனுக்கு கொல்லி காசு போடுங்க. கொல்லி காசு போட்டவனுக்கு கோடி ஒண்ணு கிடைக்கு.
ஒரு ரூபா நெத்தி இருக்கு, ஆனா நெத்தியில் வைக்க
துண்டை வீரி அப்புறம் எடுத்துக்கலாம்.
அட ஊர்ல போயா.
ஒரே காசு கொடுங்க.
பேரம்பு கொண்ட பெரியவர்களே,
என்ன சொன்ன?
ஒரே காசு கொடு.
பேர் அன்பு கொண்ட நீ என்ன பேர்?
என்ன சோடு சொல்ற?
சாமி, இதை ஒட்டுறதுக்கு பச
பசுங்க தலைக்கு பசியா தான் இருக்குது.
டேய் ஏப்பா குடிமகனே, இந்த அந்த பசங்க இருக்கான்னு கேளு.
எங்க
பின்ன திரும்பு,
முதல்ல காண்டு வந்திருக்குது.
இங்கதான் கேளு.
விடுங்க, நானே பாத்துக்கிறேன்.
ஐயா ஐயா ஐயா, சார்ல அடிக்குதா?
ஒழுக்கமா மரியாதையை பார்த்து தர வச்சு ஜாயிண்ட் வைங்கவா
அட பாவிகளா, சித்து சித்து பண்ணி
சாமி. உங்க சோகத்தை எல்லாம் நெஞ்சு நெஞ்சா அடிச்சு தீர்த்துக்குங்க.
கொண்டு வந்து
நீங்க நல்லா அடிச்சு தீர்த்துக்கு.
இந்த சாமி எல்லாரும் வந்து குடிமகன் கூலி போடுங்க, புண்ணியன்னு சொல்லுவாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாம் பக்கத்துல வாங்க.
ஏசாமி போகிறதோ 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 ஆசை மன்னா.
வாங்க.
போகிறதோ அருயிரே போகிறதோ அந்த வெள்ளிரதோ ஏ சாமி உங்கரதோ உங்கரதோ.
வீதியிலே என் சாமி போகிறதா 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 ஆசமன்னா போகிறதா அந்த வெள்ளி ரதா என் சாமி நம்ம ரதா நம்ம ரதா.
பாதையிலே ஏ சாமி போகிறதோ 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 ஆசை மன்னா போகிறதோ எங்கரிய போகிறதோ அந்த வெள்ளிரதோ என் சாமி உங்கரதோ உங்கரதோ.
சாலையிலே என் சாமி போகிறதா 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 ஆசமன்னா போகிறதா அந்த பவளரதா என் சாமி நம்ம ரதா நம்ம ரதா.
முன்னூறு ஏ சாமி மூங்கில் வெட்டி மூங்கில் வெட்டி மூங்கில் வெட்டி ஆசை மன்னா மூங்கில் வெட்டி ஆறுயிரை மூங்கில் வெட்டி அந்த முக மூங்கி என் சாமி வில்வளைத்து வில்வளைத்து.
முன்னோரே என் சாமி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி மூங்கி வெட்டி ஆசமன்னா மூங்கி வெட்டி உனக்கு முதல் மூங்கி என் சாமி வில்வாழையே வில்வளையே.
மயான கரை என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசை மன்னா போக மட்டும் என் வரிய போக மட்டும் அங்க மறிச்சலைங்க என் சாமி பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
சாலையிலே என் சாமி போக மட்டும் போக மட்டும் போக மட்டும் ஆசமன்னா போக மட்டும் அந்த செஞ்சலையே என் சாமி இல்லை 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 இல்லை.
அது என்ன அது எப்படி நின்னுக்கிட்டு?
பார்த்து வை, வாயிலே வச்சு விடு.
வேஸ்ட்.
நீயே எடுத்து வச்சுக்கோ.
நான் பொறி பொறியா சேலை கட்டி, பொறி பொறியா சேலை கட்டி, ஏ சாமி புண்ணியரே மனசு கேட்ட ராசாவே, அந்த பூத்த மரம் தொட்டியில, பூத்த மரம் தொட்டியில எனக்கு போட்டு ஆட்ட பிள்ளை இல்ல, போட்டு ஆட்ட பிள்ளை இல்ல.
நான் வரி வரியா சேலை கட்டி, வரி வரியா சேலை கட்டி, என் சாமி புண்ணியனே, மனசுக்கேத்த ராசாவே. அந்த பூத்த மரம் தொட்டியில, பூத்த மரம் தொட்டியில, இந்த பாவி சண்டாளிக்கு வச்சு ஆட்ட பிள்ளை இல்ல, வச்சு ஆட்ட பிள்ளை இல்ல. எனக்கு பூவால பொம்மை செஞ்சு, பூவால பொம்மை செஞ்சு, என் சாமி புண்ணியனே, மனசுக்கேத்த ராசாவே.
ஐயோ.
பிள்ளை இன்னும் தந்தாங்க, பிள்ளை இன்னும் தந்தாங்க. அந்த பூவும் தான் பேசலமா, பூவும் தான் பேசலமா, எனக்கு வாச்ச பிள்ளை குறை தீரலம்மா, பிள்ளை குறை தீரலம்மா. எனக்கு மாவால பொம்மை செஞ்சு, மாவால பொம்மை செஞ்சு, மைந்த நின்று தந்தாங்கோ, மைந்த நின்று தந்தாங்கோ. அந்த மாவும் தான் பேசலமா, மாவும் தான் பேசலமா, எனக்கு வாச்ச மைந்தன் குறை தீரலம்மா, மைந்தன் குறை தீரலம்மா. அரண்டால் ஆறுமா என் மனது, இரண்ட தீருமா என் துயரோ, இரண்ட தீருமா என் துயரோ.
அருணாருமோ என் மனதே திருநதீருமோ என்ன செய்வேன், திருநதீருமோ என்ன செய்வேன்.
மண்ணையிழந்தேன் நான் மனையிழந்தேன், மன்னவரை நானும் தானிழந்தேன், மன்னவரை நானும் தானிழந்தேன், பொட்டியிழந்தேன் நான் பூவிழந்தேன், புண்ணியரை நானும் தானிழந்தேன், புண்ணியரை நானும் தானிழந்தேன்.
ஒப்புகழுதவள் ஆறு பெண்கள் உரிமை கழுதாமல் வெள்ளையம்மா, உரிமை கழுதாமல் வெள்ளையம்மா.
உரிமை கழுதாவை
வெள்ளையம்மா, 7 மனைவிமார்கள் இருந்துட்டாலும் கூட மிகவும் அக்கறையோட இருந்தவள் நீ ஒருத்திதான்.
சுவாமி. ஆம் சுவாமி.
கண்ணே, பாஞ்சாலங்குறிச்சி போருக்கு போக வேண்டும் என்று தந்தையார்கள் எதிர்பார்த்த வண்ணமாக இருப்பார்கள். சென்று வருகின்றேன். பாஞ்சாலங்குறிச்சி
இதுவரையில் எங்களுடைய பாஞ்சாலங்குறிச்சி படைத்தலைவன் வீரபாண்டிய கட்டபொம்மன் என்று சொல்லப்பட்ட இந்த நாடகத்தை கண்டு கழித்த உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தினுடைய ஆல்ரவுண்டு மாஸ்டர் வெடிக்காரம்பட்டியை சேர்ந்த சந்திரசேகர் அவருடைய கலைக்குழுவின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு, எங்களுக்கு விடியும் வரை ஒளி அண்ட் ஒளி அமைத்து கொடுத்த வனிதா ஆடியோஸ் கந்தசாரப்பட்டி என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, ஒளிபெருக்கி உரிமையாளர் ஆபரேட்டர் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, இதுவரையில் பணிபுரிந்த இசைக்கலைஞர்கள் நடிகர் நடிகர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு, நல்லது ஒரு நாடகத்தை வைக்க வேண்டும், சிறப்பான நடிகர்கள் வர வேண்டும் என்று சொல்லி எங்களை வரவழைக்க அரும்பாடுபட்ட இந்த ஊரை சேர்ந்த அத்தனை அன்புள்ளவங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, வாய்ப்பளித்த உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, நன்றிகள், வணக்கம். திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனமாடும் சீனிவாசா, ஏழுமலை வாசா, திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா.
அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே
பாடி வந்தேன், ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும்
வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் ஏழுமலை வாசா,
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுண்டா. உரைத்ததை கீதை என்னும் தத்துவமே. இதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே. திருப்பதி மலை வாழும் திருமகள் மனம் வாழும் ஏழுமலை வாசா வெங்கடேசா வெங்கடேசா வெங்கடேசா. நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். நாடு செழிக்க வேண்டும், நல்ல மழை பெய்ய வேண்டும். ஊரு செழிக்க வேண்டும், ஞான தங்கமே, கொஞ்ச மழை பெய்ய வேண்டும், ஞான தங்கமே. கட்டி பெருக வேண்டும், பால்மழை பொங்க வேண்டும். கட்டி பெருக வேண்டும், பால்மழை பொங்க வேண்டும். எந்த ஊர் மக்கள் எல்லாம் ஞான தங்கமே, தங்கமே வாழ வேண்டும். ஞான தங்கமே.
வீரசாமிக்கு, வீரசாமிக்கு, நாடகக்கலை, நாட்டு மக்கள், உங்களுக்கெல்லாம் சரணம், சரணம், சரணம்.
வாழ்க, வாழ்க, சரணம், சரணம்,